உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து மனித ஜீவராசிகளுக்கும் ஞானம் பெறுவதற்கான வழின்னு எல்லாம் சொல்கிறாங்க. ஞானம் ஒன்று இருக்குதுங்கிற சந்தேகம் நிறைய இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய சந்தேகத்திற்கும் தீர்வுக்கும் எளிமையாக ஞானம் பெறுவதற்கான ஒரு வழி இருக்குது. அந்த வழியை எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். இதுதான் வழியாக இருக்க முடியாது, இதை தாண்டி வேறு ஏதாவது இருக்கலாம், இதை விட எளிமையாகவும் இருக்கலாம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்மகிட்ட ஷேர் பண்ணிக்கங்க. எளிமையாக ஞானம் பெறுவதற்கான வழி என்ன அப்படின்னா, நீங்கள் எந்த பணியை செய்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த பணியை செய்யும் பொழுதெல்லாம் இறைவனை நினைத்தே செயல்படுவது எளிமையாக ஞானம் பெறுவதற்கான வழி. ஒரு நாளைக்கு நான் பதினெட்டு மணி நேரம் வேலை செய்கிறேன். எனக்கு உறங்குவதற்கும் உண்பதற்கும் நேரம் கிடைப்பதே அரிது. அப்படி இருக்கும்போது தனியாக நான் போய் ஒரு கோயில் உலகத்தில் போய் சாமி கும்பிடவோ எதுவும் பண்ண என்னால் முடியல அப்படின்னு தவிக்கக்கூடியவங்க இருப்பாங்க. இருக்கிறதே வெறுமையாக இருக்குது, எனக்கு வாழ்க்கையே வெறுத்து போய் இருக்குது, உண்ண உணவு கூட இல்லை. இந்த நிலைமையில் நான் எங்கே போய் இறைவனை வணங்குறது? அப்படி இறைவன் ஒருத்தர் இருந்தால் நிச்சயமாக என் துன்பத்தை என்ன பண்ணியிருப்பார், எப்பயோ தீர்த்திருப்பார் இப்படின்னு சொல்லக்கூடிய மனிதர்கள் இருப்பாங்க. நடக்கக்கூடிய அநீதிகள் அதிகமாக இருக்கும்போது இறைவன் ஒருத்தர் இருந்தாருன்னா இந்த அத்தனை அநீதியை நடத்த வச்சிருப்பாரா? அப்படி நடத்த வச்சிருக்க மாட்டார். அப்போது இவ்வளவு அநீதிகளும் இருக்கக்கூடிய இந்த காலத்தில் எங்கே போய் இறைவன் நம்புறது, இறைவன் நினைக்கிறது அப்படிங்கிற மக்களும் இங்கே வந்து இருப்பாங்க. இதில் எல்லாத்துலேயுமே நீங்கள் என்ன பண்ணணும்னா, இது அனைத்தையுமே இறைவன் செய்வது தான். கிருஷ்ண பரமாத்மா சொன்ன மாதிரி, உயிர்கள் பிறப்பதும் என்னாலே, உயிர்கள் இறப்பதும் என்னாலே, கொல்பவனும் நானே, பிறக்க வைப்பவனும் நானே, காப்பாற்றுவனும் நானே அப்படின்னு சொல்லி மகாபாரதத்தில் சொல்லியிருப்பார். அப்போ இந்த ஒரு தத்துவத்தை எடுத்துக்கிட்டு நம்ம இஷ்டம் போல் யார் என்ன செஞ்சாலும் பரவாயில்லன்னு விட்டு போயிடலாமா? உங்களுக்கு அங்கே தடுக்கக்கூடிய கடமை இருந்தால் தடுங்கள், தடுப்பதற்கான கடமை இல்லாவிட்டால் முயற்சி செய்யுங்கள் அநீதியை பார்த்து. அப்படி முயற்சியும் செய்ய முடியா, இறைவா என்னால் ஏதும் செய்ய முடியாமன்னு கையை கட்டி போட்டுக்கிறேன், நான் முயற்சியும் செஞ்சு பார்த்துட்டேன், நீ என்ன பண்ண முடியல, என்னை எதையும் தடுக்கவில்லை, அதனால் நீயே பார்த்து இந்த உலகத்துக்கு நன்மையை செய்யும் சொல்லிட்டு உங்கள் கடமையை மட்டும் செய்யுங்க. அப்போ தன் கடமையை மட்டும் செய்வதுங்கிறது சுயநலம் கிடையாது. கடமையை செய்வது எப்போதும் பொதுநலம் தான். நீங்களோட கடமைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா, உங்களை நன்றாக பார்த்து கொண்டு உங்களை சுற்றி இருப்பவர்களை எந்தவித தொந்தரவும் செய்யாமல் நீங்கள் வாழ்ந்தாலே மிக கரு மிகப்பெரிய கடமை செய்கிற மாதிரி உங்களுக்கு அதில் கர்மாவே வராது. உங்கள் தேகம் ஆரோக்கியமாக இருந்தால் உங்கள் தேகத்தினால் பிறருக்கு எந்த துன்பமும் ஏற்படாது. அப்போ தேக ஆரோக்கியம் முக்கியம். ஒவ்வொரு நொடியும் இறை சிந்தனையிலே இருங்க. இறைவன்னா யாருன்னே தெரியாது, அப்புறம் நீ இறை சிந்தனையில் இருக்குது வேண்டாங்கிற. எதுவுமே தெரியாமல் ஏதோ ஒன்று இழுத்துக்கிட்டு போகுதே, அந்த ஏதோ ஒன்று இழுத்துட்டு போகுது இல்லையா, அதுக்கிட்ட நான் என்ன பண்ணுறேன், சரணாகதி அடைஞ்சு அந்த ஏதோ ஒன்றை நான் தெரிந்து கொள்ள ஆசைப்படுகிறேன், நீயே எனக்கு தெரிவின்னு சொல்லுங்க. உறங்கும்போது ஆழ்நிலைக்கு சென்று விட்டால் அது ஒரு இறப்பு, டெம்பரவரி டெத்து. இது உறங்கும்போது ஆழ்நிலைக்கு செல்வதே ஒரு டெம்பரரி டெத்து. அப்போது ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு முறையும் இறப்பான் பிறப்பான். எப்படி தினந்தோறும் உறங்கும்போது இறப்பான், மறுபடியும் பிறப்பான். அப்போது அந்த இறக்கும்போது அவனுக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியாது. பிறக்கும்போது புது வாழ்க்கையில் எதுவுமே தெரியாமல் இருப்பான். அப்போ நேற்று நடந்த நிகழ்வுகள் கொஞ்சம் ஞாபகம் இருக்கிறதுனாலேயே இன்றைக்கு வந்து இருக்கக்கூடிய நிகழ்வுகள் பயமாகவும் ஆச்சரியமாகவும் அற்புதமாகவும் சில பேர்த்துக்கு எக்ஸைட்டிங், அதாவது பேரானந்தமாகவும் இருக்கும். அப்போது யாருக்கு ஆனந்தமாக பேரானந்தமாக இருக்குன்னா, இதுக்கு முன்னால் நிகழ்ந்த நிகழ்வுகள் சந்தோஷமாக இருக்கின்ற போது இன்றைய நிகழ்வும் சேர்ந்து அவங்களுக்கு ஆனந்தம் பேரானந்தமாக இருக்கும். ஆனால் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது. இந்த நினைப்பிலேயே நாளையும் இதே போல் பேரானந்தமாக இருக்குன்னு நினச்சி வாழக்கூடிய இருப்பாங்க. சில பேர்த்துக்கு வந்து ரொம்ப பயமாக இருக்கும். ஏன்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய நினைப்பு, அந்த நினைவுகளினால் செயல்களினால் பட்ட துன்பம் இன்றும் தொடருமே, இன்றைக்கும் முழிச்சிருக்கிறோமே, இன்றைக்கும் அது மாதிரி நடக்குமே அப்படிங்கிற ஒரு அச்சம் ஏற்பட்டு அவர்களை போட்டு வதைக்கும். இது ஒரு சில மனிதர்களுக்கு. சில பேருக்கு எதிர்பார்க்காத பேரின்பம், எதை செஞ்சோமோ அதை விட பெரிய பெரிய விஷயமே நடந்திருக்கும், அதே மாதிரி நாளைக்கு நடக்க போகுதுங்கிற பேரின்பம் அவங்ககிட்ட இருக்கும். இப்படி எல்லா விதமான கலவைகளும் கலந்த மாதிரி இங்கே உலகத்தில் மனிதர்கள் ஜீவராசிகள் வாழ்ந்துருப்பாங்க. இது எல்லாத்துக்குமே ஏதோ ஒன்று செயல்படுத்திக்கிட்டே இருக்கு இல்லையா? அந்த செயல்பாடுக்கு தான் நாம் நன்றி சொல்லிட்டு அதையே நினைத்து பயணித்தோம்னா அதுதான் ஞானத்துக்கான வழி. உங்கள்கிட்ட இருக்கக்கூடியதுக்கு மதிப்பு கொடுத்து இல்லாததற்கு ஒன்றும் நினைக்காமல் இருந்துவிட்டு கிடைக்கப் போவதற்கு நன்றி கூறிக்கொண்டு கிடைத்ததற்கு பெருமிதமான நன்றி கூறிக்கொண்டு வாழ்வது ஞானத்திற்கான எளிமையான வழி. நடக்கும்போது தாங்குகின்ற பூமிக்கு நன்றி, சுவாசிப்பதற்காக கொடுத்த காற்றுக்கு நன்றி, பார்க்கின்ற பார்வையின் ஒளியினால் கிடைக்கக்கூடிய வெளிச்சத்திற்கு நன்றி, இந்த மேலே அண்டத்திலே சுற்றி கொண்டிருக்க பூமியை தாங்கி நம்மையும் தாங்கி கொண்ட அந்த ஆகாயத்திற்கு நன்றி, அதனையும் தாண்டியும் செல்லக்கூடிய வெட்ட வெளிக்கு நன்றி அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விஷயத்திலும் நன்றியோடு இருக்கிறது. உண்ணக்கூடிய உணவுக்கு நன்றி, பறிக்கக்கூடிய மலருக்கு நன்றி, பார்க்கின்ற எல்லா விதமான ஜீவராசிகளும் கால்நடையிலிருந்து எல்லா ஜீவராசிகளும் நன்றி அப்படின்னு நன்றி உணர்வோடையே நீங்கள் பயணிச்சிங்கன்னா அதுவே ஞானத்துக்கான வழியாக இருக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு இறைவன் அருளால் உங்களுக்கு குரு கிடப்பார். அந்த குருவின் மூலமாக நீங்கள் என்ன பண்ணலாம், மிக உயர்ந்த இடத்திற்கு போவதற்கான வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ ஞானத்திற்கு எளிமையாக செல்வதற்கு ஒரே ஒரு வேண்டுதல் என்னென்னா, உங்களுக்கு எது தேவையோ அதை மட்டும் நினையுங்கள். அந்த தேவை எதுவாக இருக்கிறதோ அது உங்களையும் உங்கள் சார்ந்தவர்களையும் இந்த பிரபஞ்சத்தையும் வதைக்காத தேவையாக இருந்தால் அதுதான் உங்களுக்கு தேவை. உங்களுடைய தேவை உங்களையும் வதைக்கக்கூடாது, இந்த பிரபஞ்சத்தையும் வதைக்கக்கூடாது, உங்கள் சார்ந்தவர்களையும் வதை வதைக்கக்கூடாது. அப்படி வதைக்காமல் இருந்தால் அதுவே தேவையான விஷயம். உங்களையும் பிற்காலத்தில் வதைக்கும், உங்கள் சார்ந்தவர்களையும் நீங்கள் செய்யக்கூடிய செயல் வதைக்கும், இந்த பிரபஞ்சத்தையும் வதைக்கும்னா அதுதான் தேவை நினச்சாலும் அது தேவையில்லாத ஒன்று. அப்போது எல்லா உயிருக்கும் எது பாதுகாப்பு கொடுக்குமோ அதுவே உங்களுடைய தேவையான நினைப்பு, தேவையான செயல். அந்த தேவையான செயலையும் அந்த தேவையான நினைப்பையும் நினைச்சிக்கிட்டே நீங்கள் வந்து வாழ்ந்தீங்க அப்படின்னா அதுதான் உங்களை என்ன பண்ணும், இந்த உலகத்தில் மிகப்பெரிய ஆளாக உருவாக்குவதற்கு மட்டும் இல்லாமல் ஞானத்துக்கான வாசலையும் கொடுக்கும். அப்போ தேவையானதை மட்டும் நினைப்பதற்கான வாய்ப்பினை பெறுங்கள். தேவையில்லாத இதெல்லாம் அப்படின்னு சொல்லி பேச வேண்டிய அவசியம் இல்லாத போது வார்த்தை ரொம்ப கம்மியாக இருக்கும். அதுதான் இப்போ தேவையானதை மட்டும் அப்படின்னு முடிஞ்சிடும். அப்போ எது தேவைன்னு எனக்கு தெரியலையே, அந்த தேவை எதுவும் தெரியலைன்னா அதுவே தேவையானதாக வச்சுக்க வேண்டியதான். அப்போ இருப்பதே போதும் அப்படிங்கிற நினைப்பு, அந்த நினைப்பில் பயணம் பண்ணலாம். ஒவ்வொரு நொடியும் உங்களால் முடிஞ்ச அளவிற்கு உங்கள் உடம்பில் இருக்கக்கூடிய உணர்வினை ரசிப்பது, கோபம் வந்தாலுமே இந்த கோபம் ஏன் வருது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். சந்தோஷம் வந்தாலுமே இந்த சந்தோஷம் ஏன் வருது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இப்படி ஒவ்வொன்றையும் நீங்கள் உள்ளே பார்க்க தொடங்கினீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அதுவும் எளிமையாக ஞானம் பெறுவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். ஆஹா, பேரானந்தமாக இருக்குது தியானம் பண்ணும்போது, இறைவனை பற்றி பேசும்போது அப்படியே இருக்கக்கூடிய ஏழு சக்கரங்களிலும் ஒரு பரவச நிலை ஏற்படுது. உடம்பு ஃபுல்லாக வந்து ஒரு புல்லரிப்பு ஏற்படுது. நெற்றி புருவத்திலே நடனமாடுற மாதிரி நாட்டியம் நடக்குது. உச்சந்தலையிலே கிருகிரு கிருகிரு என்று சுற்றுகிறது. முதுகு தண்டு பக்கமெல்லாம் ஏதோ ஒன்று உணர்வு அப்படி சந்தோஷமாக ஓடுது. அந்த சந்தோஷம்லாம் உடம்பு ஃபுல்லாக பரவுது. அப்போது என் சுவாசம் மிக எளிமையாக இருக்கிறது. என் மனம் மிக அமைதியாக இருக்கிறது. எதனை பற்றியும் சிந்தனை செய்யாமல் இருக்க முடியுது. செய்கின்ற வேலைகளை இன்பமாக செயல்படுத்த முடியுது. எந்த வேலையும் கடுமையாக தெரியவில்லை. எந்த வேலையை என்னால் செய்ய முடியுமோ அந்த வேலையை யார் செய்து கொண்டு, எந்த வேலையை யார் செய்வார்கள் தகுதியானவர்களோ அவர்கிட்ட கொடுக்க சொல்லி என் மனம் கூறுகிறது. இப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன பண்ணலாம், ஆனந்தமாக வாழக்கூடிய தன்மையை உணர முடியும், செயல்படுத்த முடியும், ரசிக்க முடியும். அப்படி ரசிப்பது எளிமையாக ஞானம் பெறுவதற்கான வாய்ப்பு. துரோகிகள் ஆயிரம் துரோகம் பண்ணிட்டோம், எதிரிகள் ஆயிரம் தொந்தரவு கொடுத்துருக்கட்டும், அதையெல்லாம் தூக்கி போட்டு அந்த துரோகிகளிடமிருந்து விலகி இருப்பது, எதிரிகளிடமிருந்து நாம் அதை வெல்வதற்கான வலிமையை மட்டும் வளர்த்து கொள்ளக்கூடியது. இப்படியெல்லாம் நீங்கள் செயல்பட்டால் மட்டும்தான் வெற்றி அடைய முடியும். ஒரு சோதனை வச்சாதான் நீங்கள் என்ன முடியும், அந்த சோதனையில் வெற்றி அடையும் போது திறமைசாலியாக மாற முடியும். உதாரணத்துக்கு பள்ளிக்கூடம் படிப்பு, படிப்பில் தேர்வுன்னு வைக்கும்போது தான் அந்த தகுதி அந்த மாணவனுக்கு எவ்வளோ தூரம் இருக்குதுன்னு கண்டுபிடிக்க முடியும். தேர்வினை உணராதவன் எப்படி அந்த தகுதியை உணர்ந்திருக்க முடியும்? முடியாது. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், அந்த தேர்வினை உணர்வதற்கான பாக்கியத்தை, அந்த விஷயத்தை அதை யோசித்து யோசித்து நீங்கள் பயணம் பண்ணணும். அப்போ அந்த தேர்வு வரும்போதெல்லாம் சந்தோஷம் பண்ணணும். ரொம்ப கஷ்டம் வருதே, ரொம்ப வலிக்குது அப்பா, இவ்வளோ கஷ்டம் தாங்க முடியாதுப்பா, அந்த கஷ்டம் எதனால் வந்தது என்று பார்த்து அந்த கஷ்டத்துக்கான தீர்வுக்கான பணியை நீங்கள் செயல்படுத்த ஆரம்பிச்சிங்கன்னா அந்த கஷ்டம் போனவுடனே உங்களுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி வருது இல்லையா? அதுக்கு இறைவன் நன்றி சொல்லிடுங்க. அப்பா இறைவா, இப்பேற்பட்ட சோதனையை கொடுத்து என்னை திறமைசாலியாக மாற்றுறதுக்கான முயற்சியை பண்ணுற, ஆனால் இந்த சோதனையை வெல்லக்கூடிய அளவுக்கோ இந்த சோதனையை புரிஞ்சக்கூடிய அளவுக்கோ என் அறிவுக்கு ஒன்றும் பெரிய அறிவு கிடையாது. நீ என்ன பண்ணு, இந்த அறிவை எனக்கு கொடுத்து உன்னுடைய அனுகிரகத்தால் என்னை மேன்மையாக நாம் ஆக்கி ஆக்கி மேன்மையானவனாக ஆக்கி அந்த மேன்மையானவற்றை நீயே எடுத்து சமர்ப்பித்து வைத்துக்கொள் அப்படின்னு சொல்லி அவங்ககிட்டே நீங்கள் என்ன பண்ணிடலாம், ஃபுல்லாக கொடுத்துடலாம். அவன் சந்தோஷத்தை கொடுத்தாலும் எதை கொடுத்தாலும் என்ன பண்ணுங்க, அவனுக்கே திருப்பி கொடுத்துருங்க. கொடுத்துட்டு உங்கள் வேலையை மட்டும் செய்யுங்க. ஒவ்வொரு நொடியும் நீங்கள் இது போல் உங்கள் வேலையை மட்டும் செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களை மிஞ்சதுக்கு யாருமே இல்லை. அவ்வளோ அற்புதமான வாழ்க்கையை வாழ முடியும். இறைவன் உங்களோடு இருந்து உங்களை மேலும் மேலும் வளர்த்தி விட்டு அவனின் தரிசனத்தை உங்களுக்குள் காட்டி உங்களை மகிழ்ச்சி பெற வைக்க இறைவன் நல்லருள் புரியட்டும். நன்றி, வணக்கம்.